இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் பா. திருமாவேலனின் PeriyorgalaeThaimargale தொடரின் பகுதி 24.
PeriyorgalaeThaimargale. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்று தொல்காப்பியமும், பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கழல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று சிலப்பதிகாரமும் சொல்லும் நிலப்பரப்பு இன்று சிறுத்து போய்விட்டது. இன்றைய TamilNadu தென்குமரி முதல் திருத்தணிகை வரை 1,30,056 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. ஆனால் அன்றைய Chennai மாகாணம் மிக பரந்து விரிந்து இருந்தது. தென் கன்னடம், மலபார், கஞ்சம், விசாகப்பட்டினம், கிழக்கு கோதாவரி, மேற்கு கோதாவரி, கிருஷ்ணா, குண்டூர், நெல்லூர், கடப்பா, கர்னூல், பெல்லாரி, அனந்தபூர், சித்தூர் ஆகியவை இணைந்ததுதான் அன்றைய Chennai ராஜதானி, அதாவது Chennai மாகாணம். வையக வரைப்பில் தமிழகம் கேட்ப என்ற வரி புறநானூற்றில் இருக்கிறது என்றால் தமிழகம், TamilNadu, எமது தமிழகம், நமது தமிழகம் என்று எழுதுவதும் பேசுவதும் அரசியல் லாபங்களுக்காக அல்ல. அரசியல்வாதிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்காக தமிழும் தமிழகமும் இழிவான சொற்கள் அல்ல. இந்த மண்ணுக்கே தமிழ் மண் என்று பெயர். செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தினுள் என்று தொல்காப்பியம் சொல்வது அரசியல் அல்ல, மொழியின் பெருமை. தென்பாண்டி நாடு, குட்ட நாடு, குடநாடு, கற்கா நாடு, வேநாடு, பூமி நாடு, பன்றி நாடு, அருவா நாடு, அருவா வடைதலை நாடு, சீத நாடு, மலாடு, புனல் நாடு ஆகிய 12 சிறு நாடுகள் சேர்ந்ததுதான் பழங்கால தமிழகம். சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டபோது தமிழ் நிலம் இப்படித்தான் பகுக்கப்பட்டு இருந்தது. இந்த பெயர்கள் இப்போது இல்லை என்பதால் யாருக்கும் எந்த ஊரை சேரன் ஆண்டான், எந்த பகுதியை சோழன் ஆண்டான், பாண்டியர் வைத்திருந்த நிலப்பரப்பு எது என்ற தெளிவு கிடைக்காது. சொல்கிறேன். திருவாங்கூர், கொச்சி, குடகு, மைசூர், மலபார், தென்கன்னடம், கோவை, சேலம் போன்ற பகுதிகள் சேரன் ஆண்டவை. திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், தென்னார்காடு, வடார்காடு, செங்கல்பட்டு, சித்தூர், நெல்லூர், கடப்பா போன்றவை சோழன் ஆதிக்கத்தில் இருந்தன. புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, திருவிதாங்கூர் உள்ள வேநாடு, கடல் கொண்டு போய்விட்ட குமரி முனையின் தென் பெரும் நிலப்பகுதி அனைத்தும் பாண்டியர் ஆளுகையில் இருந்தன. பாண்டிய நாட்டின் பாதியை கடல் கொண்டு போனது. சேர நாடும் சோழ நாடும் சிற்றரசர்கள் தலையீட்டால் சிறு சிறு நாடுகள் ஆகின. ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டு அந்த சண்டைக்கு உதவி செய்தவர்களுக்கு ஊர்களை பிரித்து அந்த ஊர்கள் தனித்தனி நாடுகளாக ஆகின. பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாக இருந்த நாட்டை 30ஆக ஆக்கியது. வன்புகழ் மூவர் தன்பொழில் என்று சொல்லும் தகுதியை இழந்தது. ஆனால் நாம் பழம்பெருமையும் பாரம்பரிய செழுமையும் கொண்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள்.
நாம் தமிழர் என்று நெஞ்சு நிமிர்த்தி சொல்லிக் கொள்வதற்கான எல்லா தகுதியையும் நமது முன்னோர்கள் நமக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். இந்தியாவின் முந்தைய வரலாற்றை எழுதிய வின்சென்ட் ஸ்மித் தெற்குதான் சரியான இந்தியாவாக இருந்தது, வரலாற்றை அங்கிருந்துதான் தொடங்க வேண்டும் என்றார். மேலை நாகரீகங்களில் மிக மிக பழமையானது என்று சொல்லப்படுவது சுமேரியா. அதுதான் பாபிலோனிய நாகரீகம். தென் பாபிலோனியாவில் செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் சேர நாட்டு தேக்கு உத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு நிலா தெய்வத்துக்கு கோயில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. பூம்புகாரிலும் நிலா கோயில் கட்டி வழிபட்டார்கள். அப்படியானால் தென் திசையின் தொன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சிந்துவெளியில் இருந்த நாகரீகம் 1922ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய நகர் 70 அடி ஆழத்தில் புதைந்து இருந்தது. இறந்தவர்களின் நகரம் என்ற பொருள்பட மெகஞ்சதரோ என்று பெயரிடப்பட்டது. அந்த சிந்துவெளி நாகரீகத்தில் இரும்பின் பயன்பாடு சிறிதும் இல்லை. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூரில் கற்காலத்திலிருந்து இரும்பு காலத்துக்கு மாறிய காலகட்டத்தில் இருந்த ஊர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 114 ஏக்கர் நிலப்பரப்பில் நடத்திய ஆய்வில் இரும்பு பொருள்கள், வெண்கலப் பொருள்கள், மண்பாண்டங்கள், தாளிகள், மண்டை ஓடுகள் கிடைத்தன. காவிரி பூம்பட்டினத்தில் ரோம நாகரீகமும் சங்கும் கிடைத்தது. செங்கற்பட்டில் கோடரியும் கத்தியும் வாள்களும் சமையல் அடுப்பும் இருந்தன. திருமங்கலத்தில் கற்கால கருவிகள் கிடைத்தன. நெல்லை மாவட்டம் உவரியிலும் மெஞ்ஞானபுரத்திலும் நாசரேத்திலும் சாயர்புரத்திலும் கற்கருவிகள் கிடைத்தன. இறந்தவர்களுக்கு இறுதிச் சடங்கு செய்யும் போது இறந்தவர் நெற்றியில் பட்டம் கட்டுவது தமிழ் மரபாக இருந்துள்ளது. ஆதிச்சநல்லூரில் தங்க நெற்றி பட்டமாக அது உள்ளது. முட்டை வடிவிலான தகடாக அது இருக்கும். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் ஒட்டியாணம் அணியும் பழக்கம் அந்த காலத்தில் இருந்துள்ளது என்றால் பொன், தங்கம், உலோகத்தின் பயன்பாடு எப்போதோ தொடங்கிவிட்டது என்பது தெரிகிறது. இதோ கடந்த ஜூலையில் மதுரையில் இருந்து ஒரு மகத்தான செய்தி கிடைத்துள்ளது. மதுரைக்கு அருகே கீழடியில் 2200 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பழங்கால நகரத்தின் பகுதிகள் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ளன. மதுரையில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கீழடியில் ஒரு தென்னந்தோப்பின் உள்ளே இருந்து ஒரு ஊரையே கண்டுபிடித்திருக்கிறார்கள். பிற்கால பாண்டியர் காலத்தில் குந்தி தேவி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்ட ஊர் இது. சங்க காலத்துக்கும் கட்டடத்துக்கும் தொடர்பே கிடையாது என்று இதுவரை சொல்லி வந்தார்கள். இதோ சான்று கிடைத்துள்ளது. கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஊரில் உள்ள கட்டடங்கள் செங்கலால் கட்டப்பட்டு உள்ளன. மண்பாண்ட ஓடுகளில் தமிழ் பிராமி எழுத்து உள்ளது. இப்படிப்பட்ட ஆராய்ச்சியும் கண்டுபிடிப்பும் இன்னொரு மாநிலத்தில் நடந்திருந்தால் அந்த மாநில அரசு கொண்டாடி இருக்கும். TamilNadu அரசுக்கு கீழடியில் இப்படி ஒரு புதையல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பதே தெரியுமா என தெரியவில்லை. கடந்த ஓராண்டு காலமாக மத்திய தொல்பொருள் துறையால் நடத்தப்படும் இந்த ஆராய்ச்சியை பார்வையிட அதிகாரப்பூர்வமாக ஓர் அதிகாரி, ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவர் கூட வரவில்லை. IAS அதிகாரிகளான உதயச்சந்திரனும் சகாயமும் தங்களது சொந்த ஆர்வத்தில் வந்து பார்த்து சென்றுள்ளார்கள். அவர்கள் ஹூண்டாய் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் வந்து பார்ப்பார்கள்.
தென்னிந்தியா மனித வர்க்கத்தின் தொட்டில் என்று ஜெர்மனை சேர்ந்த ஹெகல் சொன்னார். எங்கேயோ இருந்த ஹெகலை மேற்கோள் காட்டுவதற்கு காரணம், நமக்கு நம்மவர்கள் சொன்னால் சந்தேகப்படுவோம். வின்சென்ட் ஸ்மித் சொன்னார், எர்னஸ்ட் ஹெகல் சொன்னார் என்றால் தான் நம்புவோம். 10 ஆண்டுகள் கழித்து நிருபு ஹிரோஷிமா ஜப்பானில் இருந்து வந்து கீழடியை பற்றி சொன்னால் ஆச்சரியமாக கேட்போம், அவருக்கு விருதும் கொடுப்போம். தமிழன் என்பது பெருமைக்குரிய இனம். ஒவ்வொருவரும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய இனம். நாம் ஏன் பழம்பெருமை பேச வேண்டும்? பழம்பெருமை இருப்பதால் பேச வேண்டும். நாம் ஏன் இனப்பெருமை பேச வேண்டும்? இனப்பெருமை நமக்கு இருப்பதால் பேச வேண்டும். தமிழ் தமிழன் என்று பேசினாலே, ஓ நீங்களெல்லாம் தீனா மூனா கானாவா என்று கேட்ட காலம் ஒன்று இருந்தது. You Tamil chauvinist என்று தமிழர்களே தமிழர்களை பார்த்து இன்று கேட்கிறார்கள். தமிழை திமுக அழகாக பேசி பயன்படுத்தி இருக்கலாம். அதற்காக தமிழ் என்பது அவர்களுக்கு மட்டுமே சொந்தமானதாகிவிடுமா? அப்படித்தான் நடந்தது தமிழ்நாட்டில். தமிழ் தமிழன் TamilNadu என்று பேசினாலே எழுதினாலே அது திராவிட இயக்கத்தின் தமிழ் தேசியவாதத்தின் அரசியலாக பார்க்கும் அவமானம் தமிழ்நாட்டில் நடந்தது, நடக்கிறது. எந்த பேருந்தின் பெயர் பலகையிலும் குஜராத்தி எழுத்தை தவிர இந்தியோ ஆங்கிலமோ அல்லாத அகமதாபாத்தும், எந்த பேருந்தின் பெயர் பலகையிலும் கன்னடம் தவிர இந்தியோ ஆங்கிலமோ அல்லாத ரோமன் எழுத்துக்களை கூட பயன்படுத்தாமல் கன்னடத்தில் எழுதும் மைசூரும் மொழி சாவனிசம் உள்ளதாக கொச்சைப்படுத்துவது இல்லை. தேகம் முழுக்க தேசப்பற்று கொண்டவர்கள் அவர்கள். ஆனால் ரயில் நிலையங்களில் இந்தியும், பேருந்துகளில் ஆங்கிலமும், நீதிமன்றங்களில் ஆங்கிலமும், கோவில்களில் சமஸ்கிருதமும், கடைவீதி பெயர் பலகைகளில் பெரும்பாலும் தமிழே இல்லாமல் இருக்கும் TamilNadu தமிழ் சாவனிசம் கொண்ட நாடு என்று கொச்சைப்படுத்தப்படுகிறது. இந்த வன்ம விதைகள் உள்நோக்கத்தோடு விதைக்கப்படுகின்றன. இதை வளர விடாதீர்கள். தமிழ் தமிழன் என்பது எந்த கட்சிக்கும் எந்த இயக்கத்துக்கும் உரிய சொல் அல்ல, ஒரு இனத்தின் சொல். எங்கே சொல்லி பாருங்கள், நான் தமிழன்.